நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம் ட்ராய் அதிரடி அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதற்கு பல கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ராகுல் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக மொத்தம் பழைய பிளான் ஓகே இருந்துச்சுன்னா அந்த பே சேனல்லாம் படுத்திருக்கும், அதை காப்பாற்றுறதுக்கு தான் அந்த புதிய திட்டத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்ணன் வாசுதேவன் எக்ஸாம்பிள் சொல்லுங்க, சாம்பிள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பே சேனலும் இன்க்ளூட் ஆச்சுன்னா இந்த பாயிண்ட் எனக்கு புரியல, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணேஷ் கோசூர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டேக்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரண் எஸ்டிஆர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களோட அப்டேட் சிறந்த முறையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப thanks. இதில் எனக்கு கொஞ்சம் சின்ன சந்தேகம் இருக்கு, நூறு சேனலும் பே சேனலாக தேர்ந்தெடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பற்றி சந்தான சுதன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நூற்றி ஐம்பது ரூபா போக தான் பே சேனல் வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம், அதற்கு தான் வெப்சைட்ல நூற்றி ஐம்பது பிளஸ் நாற்பது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜகிதா அஃப்ரீன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மக்களுக்கு நல்லதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்துகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானும் தான் அந்த மெசேஜ் வாங்கியிருந்தேன், ஆனால் அது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு Sun Network Tamil basic channels பத்து இண்டிவிஜுவல் சேனலு நாற்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்கே சிவா அப்படிங்கிறவர் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் கேட்டிருக்க இந்த கமெண்ட்ஸ்க்கான பதில்களை அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள்.